Koo Koo T V. கஜ்புரான்னு பேர் கொண்ட ஒரு கிராமம் இருந்தது. அங்க யானைகளோட ஒரு பெரிய கூட்டமே இருந்தது. அப்புறம் அந்த கிராமத்துல இருக்கிற விலங்குகள் அப்புறம் மனிதர்கள் எல்லாரும் ஒரே பாஷையில பேசுவாங்க. அந்த யானை கூட்டத்துக்குள்ள கோலுன்னு பேர் கொண்ட ஒரு குட்டி யானை தன்னோட அம்மா அனுபமா கூட இருக்குது. கோலு சுபாவத்துல ரொம்பவே குறும்புக்காரன். அது எப்பவுமே அவங்க அம்மா சொல்ற பேச்ச கேட்கவே கேட்காது. அப்புறம் அடிக்கடி தன்னோட கூட்டத்தை விட்டுட்டு எங்கேயாவது தனியா சுத்துறதுக்கு போயிடும். உன்கிட்ட நான் எத்தனை வாட்டி சொல்றது கோலு, உன்னோட கூட்டத்தை விட்டுட்டு தயவு செஞ்சு தனியா எங்கேயும் போகாதன்னு. இந்த காடு ரொம்பவே ஆபத்தானது.
அம்மா, நீங்க எதுக்கு தேவையில்லாம கவலைப்பட்டுட்டு இருக்கீங்க? எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்கீங்க. நம்மள மாதிரி யானைகளை யாரால என்ன பண்ணிட முடியும் சொல்லுங்க?
கண்ணா, அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. நிறைய தடவை காட்டுல யானைகளை வேட்டையாடுறவன் வந்து யானைய பிடிச்சு கொண்டு போயிடுறாங்க. கோலு மறுபடியும் எதையும் காதுல வாங்காம அதோட கூட்டத்தை விட்டுட்டு மறுபடியும் ரொம்ப தூரம் போயிடுச்சு. அப்புறம் ஆத்தங்கரை கிட்ட போய் அது உட்காந்துடுச்சு. அம்மா எப்ப பார்த்தாலும் என்ன திட்டிக்கிட்டே இருக்காங்க, அப்புறம் கூட்டத்தை விட்டுட்டு ரொம்ப தூரம் போக கூடாதுன்னு வேற சொல்றாங்க.
நான் என்ன குழந்தையா? நான் ஒரு யானை. என்னை யாராலையும் எதுவும் பண்ண முடியாது.
அந்த சமயம்தான் கிராமத்தோட சர்க்கஸ்ல இருந்து ரெண்டு ஆட்கள் சிண்டு அப்புறம் பின்ட்டு அவங்க யானைகளை பிடிக்கிற வேலைய பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த காட்டுக்குள்ள நுழைஞ்ச போது கொஞ்ச நேரத்திலேயே அவங்க நதி கரைக்கிட்ட கோலுவை பார்த்துட்டாங்க.
அட பின்ட்டு, அங்க பாரு, ஒரு யானை குட்டி இருக்கு.
ஆ ஆ பார்த்துட்டு தான் இருக்கேன். நீ கத்தாத, பொறுமையா அது பின்னாடியே போ. இன்னைக்கு நாம அதை பிடிச்சாகணும். அப்புறம் வலைய தயாரா வச்சுக்கோ. நான் சரின்னு சொன்னதும் நீ அது மேல அந்த வலைய போட்டுடு என்ன?
சிண்டுவும் பின்ட்டுவும் கோலுவுக்கு பின்னாடி போனாங்க. அப்புறம் வலைய ரெடி பண்ணிட்டாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேரும் கோலு மேல அந்த வலைய போடுறதுக்கு முன்னாடி அந்த இடத்துக்கு அனுபமா வந்து சேர்ந்துட்டா. அப்புறம் கோலுவோட இடத்துல அது போய் முன்னாடி நின்னுடுச்சு. அப்புறம் சிண்டுவும் பின்ட்டுவும் அனுபமாவை வலை போட்டு பிடிச்சாங்க.
சின்ன யானையை விட பெரிய யானை தான் நமக்கு நல்லது.
அம்மா, அம்மா வேண்டாம், அவங்கள விட்டுடுங்க, விட்டுடுங்க அவங்கள.
இங்க இருந்து ஓடிடு கோலு, பின்னாடி திரும்பி பார்க்காம ஓடு, உன்னோட உயிரை காப்பாத்திக்க. ஓடிடு, ஓடு கோலு, ஓடு. கோலு அழுதுகிட்டே அந்த இடத்த விட்டு ஓடுச்சு. கோலு கிராமத்து பாதையில ஓட ஆரம்பிச்சது.
அட, நீ இங்கே என்ன பண்ணிட்டு இருக்க? நீங்க யானைங்க காட்டுக்குள்ள தானே இருப்பீங்க.
கோலு எந்த ஒரு பதிலும் சொல்லாம அழுதுகிட்டே இருந்தது.
என்ன ஆச்சு? நீ எதுக்காக இப்படி அழுதுட்டு இருக்க? உன்னோட பேர் என்ன?
என்னோட பேரு கோலு. நான் என்னோட கூட்டத்தை விட்டு தனியா வந்துட்டேன். அப்புறம் சில பேர் எங்க அம்மாவை வலை போட்டு பிடிச்சு அவங்க கூட கொண்டு போயிட்டாங்க. இது எல்லாமே நான் செஞ்ச தப்பு தான். அம்மா என்கிட்ட எத்தனை தடவை சொன்னாங்க தனியா போகாதன்னு. ஆனா நான் அவங்க சொன்னதை கேட்கவே இல்லை.
ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் உனக்கு உதவி பண்றேன். நீ என்ன உன்னோட நண்பனாவே நினச்சிக்கோ. என்னோட அப்பா இந்த கிராமத்தோட தலைவர். வா, என் கூட என் வீட்டுக்கு வா. நான் உன்னை எங்கள் அப்பாவை சந்திக்க வைக்கிறேன்.
ஷாம் கோலுவை கூட்டிக்கிட்டு தன்னோட வீட்டுக்கு போனான். அப்புறம் தன்னோட அப்பாவை போய் சந்திச்சான். அப்புறம் கோலு எல்லா விஷயங்களையும் தலைவர் ஐயா கிட்ட சொல்லுச்சு.
இது மொத்த கிராமத்துக்கும் பிரச்சனை தான். இந்த யானைகளை பிடிச்சிட்டு போறவங்களுக்கு கண்டிப்பா பாடம் கற்றுக் கொடுத்தாகணும். நீ கவலைப்படாத கோலு, நான் உனக்கு கண்டிப்பா உதவி பண்றேன். அது வரைக்கும் நீ எங்க கூடவே தங்கிக்கலாம் கோலு.
தலைவர் ஐயா கோலுவை தன்னோட வீட்லயே வச்சுக்கிட்டாரு. அப்புறம் உணவு தண்ணீர் கொடுத்தாரு. கோலுவும் ஷாமும் ரெண்டு பேரும் கோலுவோட அம்மா அனுப்பம்மாவை எல்லா இடத்துலயும் தேடினாங்க. அப்புறம் சாயந்தரத்துக்குள்ள அவங்க திரும்பி வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஒரு நாள் இந்த மாதிரி கோலு வீட்டுக்கு திரும்பி போயிட்டு இருக்கும்போது அது ஒரு மரத்துக்கடியில போய் உக்காந்துடுச்சு. அப்புறம் அது தன்னோட அம்மாவை நினைச்சுக்கிட்டு இருந்தது.
நீ கவலைப்படாத கோலு, நம்ம கண்டிப்பா உன்னோட அம்மாவை கண்டுபிடிச்சிடலாம்.
எனக்கு ஒரே அவங்க ஞாபகமா இருக்கு. எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. அவங்க என் கூட இருக்கும்போது அவங்க சொன்னது நான் எதையுமே கேட்கல. அப்புறம் இன்னைக்கு நான் தனியா இருக்கும்போது என்னால் அதை புரிஞ்சுக்க முடியாது. அவங்க என்னை பத்தி எவ்வளோலாம் கவலைப்பட்டாங்கன்னு. அப்படி மறுபடியும் நான் அவங்கள சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சா நான் மறுபடியும் இந்த மாதிரி ஒரு தப்பை எப்பவும் செய்ய மாட்டேன். அப்புறம் அவங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்பேன். நான் ஒரே ஒரு தடவையாவது எங்க அம்மாவை பார்க்கணும்.
கோலு அப்புறம் ஷாமோட கண்கள் கலங்கி போயிடுச்சு. அப்புறம் மறுநாள் காலையில தலைவர் கிராமத்து ஜனங்களை ஒரு பெரிய மரத்தடியில ஒண்ணு கூட்டினாரு. அங்க தலைவர் கோலுவையும் வர வச்சாரு.
கிராமத்து ஜனங்களே, நான் உங்க எல்லாரையும் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசுறதுக்காக தான் வர வச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நம்மளோட கிராமத்தில் நிறைய யானைகளை பிடிச்சிட்டு போயிட்டே இருக்காங்க. நாம் இந்த பிரச்சனைக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒரு தீர்வை கண்டுபிடிக்கணும். என்கிட்ட இப்போ யானையோட ஒரு சின்ன குழந்தை இருக்கு. இதோட பேரு கோலு. சில முட்டாள்கள் இதோட அம்மா அனுபமாவையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. நான் கிராமத்து ஆளுங்க கிட்ட ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். ஒருவேளை நீங்கள் யாராவது இதோட அம்மாவை பார்த்தீங்கன்னா உடனே எனக்கு செய்தியை சொல்லுங்க.
அந்த கிராமத்து ஜனங்கக்குள்ளதான் சுபாஷ்னு ஒரு ஆளு நின்னுட்டு இருந்தாரு. அவர் தலைவர் சொன்னதை கேட்டுட்டு சொன்னாரு,
தலைவரே, நமக்கு என்ன பிரச்சனைகள் கம்மியாக இருக்கா? இப்போ நம்ம யானைகளோட பிரச்சனைகளையும் தீர்க்கணுமா என்ன? நான் சொல்கிறத கேளுங்க. நீங்கள் இந்த யானையை பற்றி மறந்துடுங்க. அப்புறம் இந்த சின்ன யானையை காட்டுக்குள்ளே தூக்கிட்டு போய் விடுங்க. நாம் எதுக்காக காட்டோட பிரச்சனையை நம்ம தலையில் தூக்கி போட்டுக்கணும்?
நீ எதுக்காக இப்படி பேசுற சுபாஷ்? உன்னோட மனசுல கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா இல்லையா? இந்த யானையோட சின்ன குட்டி அதோட அம்மாவை தொலைச்சிட்டு நிக்குது. இதுக்கு உதவி பண்றது கண்டிப்பா நம்மளோட கடமை. அப்புறம் இயற்கையை காப்பாத்துறது நம்மளோட தர்மம்.
இதை கேட்டதும் சுபாஷ் அந்த இடத்த விட்டு போயிட்டாரு. அப்புறம் யாருக்கும் தெரியாம போய் சிண்டு அப்புறம் பின்ட்டுவை பார்த்தாரு. அப்புறம் சிண்டுவும் பின்ட்டுவும் அனுபமாவை கட்டி போட்டு வச்சிருந்தாங்க.
கவனமாக கேளுங்க சிண்டு பின்ட்டு, தலைவர் இந்த யானையை தேடுற வேலையில் இறங்கியிருக்காரு. இன்றைக்கே கிராமத்தில் கூட்டத்தை கூட்டி இந்த விஷயத்தை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க. அதில் இந்த யானையோட குட்டி கோலுவும் இருந்துச்சு. அது இப்போது கிராம தலைவரோட வீட்டில் தான் தங்கியிருக்குன்னு எல்லாரும் சொல்கிறாங்க.
என் கண்ணா, என்னோட கண்ணா, நீ நல்லா தானே இருக்க?
ஆ ஆ நல்லா தான் இருக்கு. அதனால தான் அது எங்கள் விஷயத்தில் பிரச்சனை பண்ணுது. நீ எதுக்கும் கவலைப்படாத சுபாஷ், இந்த யானையும் இங்கே ஆரோக்கியமாக தான் இருக்கு.
சரியா சொல்ற சிண்டு, இந்த இடத்த பத்தி யாருக்கும் எதுவும் தெரியாது. அப்புறம் இந்த யானையும் நம்மளோட சர்க்கஸ்ல வேலை செய்யறதுக்கு தயாரா இருக்கு.
நிஜமாவா? ஆ, ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன் இருக்குது. நம்மளால் இதோட குட்டிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதான். ஆ ஆ நீ இந்த சர்க்கஸில் உன்னோட வித்தைகளை நல்லா காட்டினா, ஏன்னா இந்த சர்க்கஸில் எனக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்குது.
இப்படி சொல்லிட்டு சுபாஷ் அங்கிருந்து தன்னோட வீட்டுக்கு போயிட்டாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் கிராமத்து ஜனங்க எல்லாரும் அனுபமாவை தேடுறதுல ஈடுபட்டாங்க. ஆனா அது எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் சில மாசங்களுக்கு அப்புறம் ஒரு நாள் தலைவர் வீட்டுக்கு வந்து கோலு கிட்ட சொன்னாரு,
இங்க பாருப்பா, என்ன மன்னிச்சிடு. நான் மொத்த கிராமத்துலயும் தேடி பார்த்துட்டேன். ஆனா இதோட அம்மாவை எங்கேயுமே காணவே இல்லை. ஆனா உன்னோட அந்த யானை கூட்டம் கண்டிப்பா கிடைச்சிடும். நல்ல விஷயம் என்னன்னா, நீ போய் உன்னோட கூட்டத்தில் சேர்றது தான் நல்லது. இல்லப்பா, கோலு நம்ம கூட தான் இருக்க போறான். அது நம்ம வீட்டில் ஒரு ஆளாக மாறிடுச்சு. கோலு நம்ம வீட்டில் ஒருத்தன்றது உண்மையான விஷயம்தான். ஆனால் அது அதோட கூட்டத்தை போய் சேர்றது தான் ரொம்பவே முக்கியமான விஷயம்.
நீங்க சரியா தான் சொல்றீங்க தலைவர் ஐயா. அப்புறம் நானும் எவ்வளோ நாளைக்கு தான் உங்க கூடவே இருந்து உங்களுக்கு சுமையா வாழ முடியும்?
ஒரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோ கோலு, நீ எப்பவுமே எங்களுக்கு ஒரு சுமை கிடையாது. நீயும் எங்களோட குடும்பத்தில் ஒரு ஆளு தான்.
மறுநாளே தலைவர் கோலு அப்புறம் ஷாம் புறப்பட்டு போனாங்க. ஆனா போற வழியில கோலு சர்க்கஸோட ஒரு நோட்டீஸ சுவர்ல அங்க ஒட்டி இருந்தத பார்த்தான். அதுல அனுபமாவோட போட்டோ இருந்தது.
தலைவர் ஐயா, தலைவர் ஐயா, இத பாருங்க. இது என் அம்மாவோட போட்டோ. இவங்க இந்த சர்க்கஸ் நோட்டீஸ்ல இருக்காங்க.
நகரு, நானும் அதை பார்க்குறேன். அதில் ஒரு யானை இருக்குல்ல, அதுதான் உன்னோட அம்மாவா?
ஆமாங்க தலைவர் ஐயா.
அப்பா, இந்த சர்க்கஸ்க்காக விளம்பரம் பண்ணியிருக்காங்கல்ல, இதில் கண்டிப்பாக சர்க்கஸ் எங்கே நடக்குதுன்னு போட்டிருப்பாங்க. ஆ, இதில் சர்க்கஸ் எங்கே நடக்குதுன்னு தெளிவாக போட்டிருக்கு. வா, நம்ம சீக்கிரமாக வீட்டுக்கு போகலாம்.
தலைவர் ஐயா வீட்டுக்கு திரும்பி போய் சில ஆட்களை ஒன்னு சேர்த்தாரு. அப்புறம் இன்னொரு பக்கம் சுபாஷ், சிண்டு அப்புறம் பிண்டு யானைய அறிமுகப்படுத்துறதுக்கு ரெடியா நின்னுட்டு இருந்தாங்க.
ஏய் யானையே, உன்னோட வேலையை நீ சிறப்பாக செய்யணும். கவனமாறு. ஏதாவது ஒரு தப்பு நடந்தாலும் அதால் உனக்கு தான் பெரிய பிரச்சனை வரும்னு புரிஞ்சுக்கோ. நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நாங்கள் இதுக்கு நல்ல ட்ரைனிங் கொடுத்துருக்கோம்.
அந்த தலைவர் நிலைமை என்னாச்சு சுபாஷ்?
தலைவர் அந்த சின்ன யானையை மறுபடியும் காட்டுக்குள்ளே கொண்டு போய் விட போகிறாராம். ஏன்னா இந்த யானை தான் யாருக்குமே கிடைக்கவே இல்லையே. <laughs>
சுபாஷ் அப்புறம் பிண்டு சிண்டு பேசிட்டு இருக்கும்போது தலைவர் ஐயா அப்புறம் கோலு, ஷாம், கிராமத்து ஜனங்க எல்லாரும் சர்க்கஸ்க்கு வந்தாங்க. அப்புறம் இவங்களோட சிரிப்பும் நின்னு போச்சு.
நல்லா சரி, ரொம்ப சிரிச்சிட்டு இருந்தல்ல, இப்போ என்ன பண்ணுவ?
தலைவரே, நீங்கள் இங்கே எங்க?
என்னால் நம்பவே முடியலை சுபாஷ், நீ உன்னோட பேராசையால் இந்த அளவுக்கு மாறிட்டியா? ஒரு குழந்தைகிட்ட இருந்து அதோட தாயவே பிரிச்சிருக்க. அதுக்காக நான் கண்டிப்பாக உன்னை எப்பவும் மன்னிக்கவே மாட்டேன்.
தலைவரை பார்த்ததுமே சிண்டு பிட்டு அங்கிருந்து ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. அப்ப அனுபமா அவங்க ரெண்டு பேர் முன்னாடியும் வந்து நின்னுட்டா. அப்புறம் கிராமத்து ஜனங்க வந்து அவங்கள பிடிச்சிட்டாங்க. அப்புறம் அனுபமா அங்க கோலுவை பார்த்துச்சு. அப்புறம் ரெண்டு பேரும் ஒருத்தரை ஒருத்தர் பார்த்து தேம்பி தேம்பி அழ ஆரம்பிச்சாங்க.
என் செல்லமே, நீ நல்லா தானே இருக்க? ஆ, நான் நல்லா இருக்கேம்மா. நீங்க எப்படி இருக்கீங்க? எனக்கு உங்க ஞாபகமாவே இருந்ததுமா. என்ன மன்னிச்சிடுங்கம்மா, நான் உங்க பேச்ச கேட்கவே இல்லை. இப்ப நான் உங்களுக்கு வாக்கு கொடுக்கறேன். இனிமே நீங்க சொல்றது எல்லாத்தையும் நான் கேட்பேம்மா. தயவு செஞ்சு இனிமே என்னை தனியா விட்டுட்டு மட்டும் போயிடாதீங்க.
இந்த கதை அனுபமா அப்புறம் கோலு சம்மந்தப்பட்டது இல்ல. ஒவ்வொரு அப்பா அம்மா அப்புறம் குழந்தைங்க சம்மந்தப்பட்ட கதை. அப்பா அம்மா சொல்றது சில சமயங்கள்ல ரொம்ப கசப்பா இருக்கும். ஆனா அவங்க சொல்றது எல்லாமே நம்மளுடைய நல்லதுக்காக தான். அதனால அவங்க சொல்றத அலட்சியப்படுத்தாம அவங்க சொல்ற வார்த்தைகளை கூட கசப்பான மருந்தை போல நாம் அதை குடிச்சிடணும். ஏன்னா அவங்கள விட அக்கறையானவங்க இந்த உலகத்துல வேற யாரும் இருக்க முடியாது.
Koo Koo T V.